திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் முதல் நாள் உற்சவம். ஸ்ரீ துர்க்கையம்மன் புறப்பாடு. எதனால்? அருணாச்சல புராணம் கூறும் கதை என்ன பார்க்கலாம். ஈசனின் திருமேனியில் இடப்பாகம் பெற வேண்டி கௌதமரின் ஆலோசனைப்படி அருணாச்சலத்திற்கு கிழக்கே பர்ணசாலை அமைத்து சப்த மாதர்களை புறக்காவலாக வைத்து நான்கு வாயில்களையும் எட்டு பைரவர்கள் காக்கவும், விநாயகர் முருகன் தன் இரு பக்கம் காக்க, துர்க்கை உட்பக்கம் காக்க பஞ்சாக்கினி மத்தியில் கடும் தவத்தில் ஆழ்ந்தாள் உண்ணாமுலை அம்மன். ஆயிரம் அசுரர்கள் மகிஷாசுரன் தின்னுகின்ற மாமிசத்துக்காக மிருகங்களை தேடி வேட்டையாட பார்வதி தவம் செய்யும் காட்டிற்கு வருகிறார்கள். காவலாக இருந்த எட்டு பைரவர்களும் அவர்களை கொன்று விடுகிறார்கள். இதனை கேள்வியுற்ற மகிஷன் தன் படைகளை அனுப்ப உமையவள் தவம் செய்வதால் துர்க்கைக்கு கட்டளை இடுகிறாள். துர்க்கை படைகளுடன் சென்று போரிட்டு மகிஷ படைகளை அழித்தாள். பின் மகிஷாசுரன் கோபம் கொண்டு நேரடியாக போரிட வருகிறான். யானை வடிவம், குதிரை வடிவம், நெருப்பு வடிவம், தண்ணீர் வடிவம், இருள் வடிவம், பிரமன் விஷ்ணு வடிவிலும் வந்து மாயப்போர் செய்கிறான். இறுதியில் மகிஷ வடிவத்தோடு எதிர்த்தபோது துர்காதேவி அவன் தலையை அறுத்து தன் திருவடியை அவன் தலைமேல் வைக்க மாண்டு போனான் மகிஷாசுரன். அவன் கழுத்தில் உள்ள லிங்கத்தையும் கொணர்ந்து உமையவளிடம் கொடுத்தாள் துர்க்கை. லிங்கம் தேவியின் கைகளிலேயே ஒட்டி கொள்கிறது. கௌதம முனிவர் நவ நதிகளில் நீராடினால் கையில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய லிங்கம் விடுபடும் என்று கூறினார். துர்கா பரமேஸ்வரி தன் வாளினால் பூமியை பிளக்க அங்கு நவ தீர்த்தங்களும் பெருகி வந்தது. உமையவள் அதில் நீராடிய கணம் லிங்கம் கையிலிருந்து விடுபட்டது. அதனை நவதீர்த்த கரையிலேயே பிரதிஷ்டை செய்தாள் தேவி. சுவாமிக்கு பாவம் தீர்த்தார் என்றும் சுனைக்கு கட்க தீர்த்தம் என்றும் பெயரிட்டாள். இன்றும் இச்சன்னதியையும் தீர்த்தத்தையும் துர்க்கையம்மன் கோவிலில் தரிசனம் செய்யலாம். பின்னர் தேவியின் தவம் பூர்த்தி அடைய ஈசனின் இடப்பாகம் பெற்றாள் தேவி. அப்படி பஞ்சாக்கினியில் தவம் செய்யும் கோலத்தை துர்க்கையம்மன் கோயில் அருகிலேயே உள்ள வடக்கு வீதி தபஸ் காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் இன்றும் தரிசிக்கலாம். பொதுவாக சிவாலய கோஷ்டத்தில் மட்டும் தரிசனம் தரும் துர்கா சில தலங்களில் மட்டுமே தனி கோவிலில் காட்சி கொடுக்கிறாள். பட்டீஸ்வரம் போல இங்கும் எட்டு திருக்கரங்களுடன் காட்சி தருகிறாள் துர்கா தேவி. உமையவள் தவம் கெடாமல் மகிஷனை வதைத்த தேவிக்கு முன்னுரிமை தரும் விதமாக அவளே திருவண்ணாமலையை காக்கும் தெய்வமாகவும் ஆனதால் கார்த்திகை தீப முதல் நாள் விழா துர்க்கையம்மன் உற்சவத்துடன் இனிதே தொடங்குகிறது.